Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். வீட்டில் ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் ஈஸியாக சத்தாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. இன்றைக்கி நம்ம இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மாவு அரைச்சி அரிசி ஊற வச்சு கஷ்டப்பட வேண்டிய வேலையே கிடையாதுங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். கொழுக்கட்டை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் கரெக்டான அளவில் இருக்கும். இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி கொடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. கம்பி பதெல்லாம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம் கரைஞ்சிட்டு இருக்கும்போதே சைடில் மற்றொரு கடாயில் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலை ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் துருவல் வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், சீக்கிரம் கெட்டு போகாது. இதில் கொஞ்சமாக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்கிறேன். நம்ம பொதுவாக கொழுக்கட்டையில் பார்த்திங்கன்னா சிறுபருப்பு இல்லை எள்ளு சேர்ப்போம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கடலைப்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சு மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு தேங்காவோடு வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சு. பாவை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கல் மண் தூசிலாம் இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி அதே கடாயில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க, இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. வெள்ளை கரைசல் கொதிக்கும் போது இதில் நம்ம வறுத்து வச்ச தேங்காவும் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து வெள்ளை கரைசலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்க்குறேன். வறுத்த பச்சை அரிசி மாவாக சேர்த்துக்குங்க. வறுக்காத மாவாக இருந்தால் ஒரு வாட்டி வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு இல்லை சாதா பச்சரிசி மாவில் கூட செய்யலாங்க. இந்த கொழுக்கட்டை நான் சாதா பச்சரிசி மாவை வறுத்துட்டு தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ மாவை சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு தேர்ட்டி செகண்ட்லேயே நல்லா கொழுக்கட்டை மாவு திரண்டு வந்துடுங்க. திரண்டு வந்த மாவை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நான் கொழுக்கட்டை பிடிச்சி எடுக்கிறேங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை ஷேப்லேயும் பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி அதுக்கு மேலே இட்லி பிளேட்டு வச்சு இப்போ கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ கொழுக்கட்டை சேர்த்து மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் வெந்து வரட்டுங்க. இப்போ கரெக்டாக ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் வேக வச்சு இப்போ நான் ஓப்பன் பண்ணி ஒரு கொழுக்கட்டையை உடச்சி பார்க்குறேன் பாருங்கள். உள்ளே வேகாமல் இருந்தால் மாவாக தெரியும், ஃபுல்லாக ஒரே கலரில் இருக்குது பாருங்கள். கொழுக்கட்டை நல்லா ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் வேக வச்சு நல்லா வெந்துருச்சுங்க.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி செய்வோம், அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ஒரு வாட்டி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஆனால் சுவையும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது வாயில் கடுப்படும் போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த கொழுக்கட்டை ரெசிபி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பிச்சு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ரொம்ப சத்தான சுவையான இந்த பிடி கொழுக்கட்டை சட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதே முறையில் இதே அளவோட இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.